அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நாளெல்லாம் பல்வேறு ஆன்மீக நிகழ்வுகளால் இதயம் தொடக்கூடிய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, குரு தேவோபவ, தேவதேவோபவ. இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு வேதம் தலைக்க வைத்த வித்து.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
வேதம் தலைக்க வைத்த வித்து, வேதத்தினுடைய அச்சாணி, வேதத்தின் ஆணி வேர், வேதத்தின் கலங்கரை விளக்கம், வேதத்தின் வழிகாட்டி, இப்படி எத்தனை வார்த்தை வேணாலும் போடலாம். அதுக்கு is equal to மகாபெரிய சுவாமிகள். இந்த நித்திய அனுஷ்டானங்கள் சில பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப ஆச்சாரம், நான் ரொம்ப மடி, நான் ரொம்ப மடி விழுப்பெல்லாம் பார்ப்பேன், நான் ரொம்ப ஸ்ரத்தையா இருப்பேன், எல்லாம் சரி, சந்தி பண்ணுவியா, அமாவாசை தர்ப்பணம் என்னைக்குன்னு தெரிய மாட்டேங்கிறதே, மத்தியானம் என்னைக்காவது, வருஷாப்தியம் அப்பா அம்மாவுக்கு திவசமெல்லாம் கரெக்டாக வருஷந்தோறும் பண்ணிடுவேன். சில சமயம் ஆஃபீஸ் டூர்னு எங்கேயாவது போயிட்டேன்னா கஷ்டம். இப்படி ஆயிரம் கேள்வியை நம்ம மனசுக்குள்ள கேட்டுக்கோங்க. வேதம் தலைப்பதற்கு ஏதோ சண்டி ஹோமமும் பாராயணமும் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் உட்கார்ந்து சொல்றது மட்டுமல்ல, நித்திய அனுஷ்டானங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை ஒரு நேர்கோட்டில் நேர்புள்ளியில் சொல்லி கொடுத்தவர் காஞ்சி மகாபெரிய சுவாமி. அந்தனரா ஒருத்தர் பிறந்துட்டானா சந்தி பண்ணு, மத்தியானம் பண்ணு, அது உன்னுடைய கடமை. ஒம்புர் போட்ச தச்சவதரண்யம் பர்கோதேவஸ்தே தீமி தியோயோன பிரச்சோதிகா நூத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தெட்டு சொல்ல முடியலையா? அட்லீஸ்ட் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாவது சொல்லு. பயணப்படும் போது காயத்ரி சொல்லு. டெய்லி நீ வந்து அந்த தர்ப்பயாமி பண்ணுகின்ற போது அத்தனை சனி உன்னை விட்டு ஓடி போயிடுத. சந்தியாவந்தத்தினுடைய மேன்மை என்னன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஒரு இடத்துல அவர் பேசியிருக்கார். அதை படிச்சுட்டா நம்ம அதுபடி இருக்கமான்னு நம்மளையே நம்ம கிள்ளி பார்க்கணும், கேள்வி கேட்கணும். இந்த மழைத்துளி பட்டு நீர்க்குமிழி வர்ற மாதிரி ஆயிரம் கேள்விகள் நம்ம மனக்குமிழில வந்துடும். நித்திய அனுஷ்டானங்களை பராமரிக்கணுங்கிறதுல அவருக்கு நிகர் அவர் தான் சார். இந்த வேதம் தலைச்சுட்டா அவர் சொல்றாரு, இந்த மண் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், ஒரு தேசம் தலைத்து ஓங்கும். நான் கூட இந்த சங்கரா வாயிலா சொல்றேன், சாஃப்ட்வேர் படிச்சா ஒரு கண்ட்ரிக்கு போகலாம், இன்ஜினியரிங் படிச்சா ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு போய் ஒர்க் பண்ணலாம், மெடிசன் படிச்சா நீடான ஒரு இடத்துக்கு போகலாம், இல்லை ஒரு ஸ்டேட்டுக்கு போகலாம்.
நீங்க வேதம் படிச்சுக்கிட்டீங்கன்னா உலகத்துல எங்க வேணாலும் போலாம். அதை அவருக்குரிய பாங்குல அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நான் பாக்குறேன் சார், உலகமெல்லாம் வேதம் படிச்சவங்களுக்கு அவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க உள்ளத்தை உருக்கி அடிநாதத்திலிருந்து இந்த மண் பயனுறுவதற்காக சொல்கின்றார்கள். வேதம் படிக்கிற குழந்தைங்க, வேதம் சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர் அவங்களை அப்படியே போற்றி பாதுகாத்திருக்கார் மகாபெரிய சுவாமி. வேத பாடசாலை அமைக்கணும்னு விளம்பரப்படுத்தி அதற்கு நிதி கேட்ட போது அவர் சொன்னாராம், எல்லாருக்கும் மறந்துடாம பிரசாதம் வச்சு நன்றி கடிதம் அனுப்புன்னு. அப்ப காரியதரிசி ஒருத்தர் சொன்னாராம், பெரியவா அஞ்சு லட்சம், அஞ்சு கோடி, ஐம்பதாயிரம், ஐயாயிரம் அனுப்புறவாளுக்கு அனுப்பிச்சுடலாம். இந்த ஐம்பது ரூபா நிறைய பேர் அனுப்புறா, அவளுக்கு அஞ்சு ரூபா செலவு பண்ணி ஒரு கவர் வச்சு அனுப்புறது கஷ்டமா இருக்கேன்னு. பெரியவா சொன்னாராம், அஞ்சு கோடி அஞ்சு லட்சத்துக்கு நீ அனுப்பாட்டியும் பரவாயில்ல, அது மடத்துல இருக்கும்னு அவளுக்கு தெரியும், நல்ல காரியத்துக்கு தான் பயன்படுத்துவோன்னு. இந்த ஐம்பது ரூபா அனுப்புறவன் தன்னுடைய அன்றாட உழைப்புலேருந்து சேமிச்சு சேமிச்சு வேதம் தலைப்பதற்காக தான் வேர்வை சிந்தி, வேதம் தலைப்பதற்காக தான் வேர்வை சிந்தி கரைச்சு அனுப்புறான். அவருக்குத்தான் மறக்காம நன்றி கடிதமும் பிரசாதமும் அனுப்பணும். உனக்கு சிரமமா இருந்தா சொல்லு, நான் மற்றொரு ஆளை ஏற்பாடு பண்றேன். மிரட்சி ஆயிட்டாராம் காரியதரிசி. இது அவர் சொன்னது மட்டுமில்ல, செஞ்சு காட்டியிருக்கார். ஒரு தடவை ஒரு ஊர்ல பெரிய யாகசாலையெல்லாம் பண்ணி பூஜையெல்லாம் நிறைவு பண்ணோன்னு அந்த பூர்ண கும்பத்தை எடுத்துட்டு ஜலத்தோட நீரோட தண்ணியோட மடத்துக்குள்ள வந்து எல்லாரும் சேர்ந்து பெரியவாளுக்கு தட்டுல பிரசாதம்லாம் வச்சு ரட்சையெல்லாம் கொடுத்துட்டு இந்த நீரையும் கொடுத்து எல்லாம் பண்ணாராம். ஒரு பத்து நிமிஷம் மௌனம், பேசவே இல்லையா யார்ட்டையும். இந்த வேத பாராயணம் நடத்தினது, ஹோமம் பண்ணவர் அந்த கமிட்டிக்கு அப்படியே துடிச்சுட்டான். உங்க ட்ரெஷரரை கூப்பிடு அப்படின்னாராம். நீ சொன்னது தப்புன்னு இன்னைக்காவது உணர்றியான்னாராம். அவர் மிரண்டே போயிட்டாராம். இல்ல, என்ன இல்ல, அந்த நிகழ்வுக்கு வந்த அவருக்கு என்ன வயசு இருக்குன்னு தெரியுமா? எண்பத்தி எட்டு வயசு. அவர் தன்னுடைய இருபது வயசுல, முப்பது வயசுல, நாற்பது வயசுல, எழுபது வயசுல எப்படி அடிநாதத்திலேருந்து வேதம் தலைப்பதற்கு இந்த மண்ணில் சொன்னார்னு தெரியுமா? இப்ப எண்பத்தெட்டு வயசாச்சு. கமிட்டி ரிக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டதுனால வந்தாரு. அவருக்கு மூச்சு திணறல்னால நீ மத்தவா மாதிரி கரெக்டா சொல்லல, அடிநாதத்துல இருந்து காசை கம்மி பண்ணி சம்பாவனை செஞ்ச, அதுக்கு நீ செய்யாமே இருந்திருக்கலாமே. பக்கத்துல இருந்து பார்த்தது மாதிரி சொல்லியிருக்கார். இல்ல பெரியவா, அறுபது வருஷத்துக்கு மேல வேதம் தலைப்பதற்கு தன்னையே உருக்கி இருக்க மனுஷன், அவன் வயது மூப்பின் காரணமாக அப்படி நடந்தான்னு அவனை சில பேருக்கு முன்னாடி உங்களுக்கு சம்பாவனை இதை போதுன்னு குறைச்சு கொடுத்துருக்க செய்யப்படாது, பாவம் மகா பாவம் நாராம். தார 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 தாரையா அந்த கமிட்டிக்காரன் அழுதானா. அப்ப வேதம் தலைக்க வேண்டும் என்றும் ஆசைப்பட்டார். வேதத்தை தலைக்கச் செய்தவருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதையை கடைபிடித்த வேதத்தின் வித்து, வேதத்தின் அச்சாணி, வேதத்தின் கலங்கரை விளக்கம் நம் காஞ்சி மகான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.